அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எனக்கு ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்க பல பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடாது, இம்மீடியட் ரிசல்ட்டாக தரக்கூடியது. இந்த வசிய எந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது, இதற்குண்டான முறைகள் என்ன, இதை நாங்கள் எந்த டைமில் பயன்படுத்தணும், இதனுடைய பலன் எவ்வளோ நாளில் கிடைக்கும், அதை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ரொம்ப எமர்ஜென்சி, ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு சொல்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். ரொம்ப ஈஸியானது, அதே சமயத்தில் நல்லா பலனை தரக்கூடியது. எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. தைரியமாக பண்ணலாம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பண்ணக்கூடாது, தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. அது முடிஞ்ச உடனே பண்ணலாம். இது வந்து நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து இந்த வசிய முறையை கையாளுங்க. யாரையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டோ அல்லது 4 பேர் பார்க்குற மாதிரியோ பண்ணக்கூடாது, பலன் தராது. தனிமையான ஒரு இடம், ஒயிட் கலர் பிளெயின் பேப்பர் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூவோ ரெட்டோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நான் இப்போ வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை அப்படியே வரைங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வரையக்கூடாது. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதற்கு நடுவில் 2 கோடுகள் போட்டுருங்க. மொத்தம் 9 கட்டங்கள் வந்துடுச்சு. நீங்கள் முதல்ல போட வேண்டியது 786. இப்போது இந்த கட்டத்துலேருந்து நீங்கள் ஃபில் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. இங்கே வந்து 2 போடுங்க, இங்கே வந்து 4 போடுங்க, இங்கே வந்து 6 போடுங்க, இங்கே வந்து 2 போடுங்க, இங்கே 4 போடணும், ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். இங்கே 6 போடுங்க. இப்போ இந்த கட்டத்துக்கு வாங்க. இந்த இடத்துல 2 போடுங்க, இங்கே 4 போடணும், ஏற்கனவே போட்டுட்டோம். இங்கே 6 போடுங்க. இப்போது இந்த இடத்துல 2 போடுங்க, இங்கே 4 போடணும், ஏற்கனவே போட்டாச்சு. இந்த இடத்துல 6 போடணும். இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் பெயர்கள் இந்த இடத்துல எழுதுங்க. முதல்ல இந்த இடத்துல உங்களுடைய பெயரை எழுதுங்க. நான் எப்படி பேர் எதை சொல்கிறேனோ அப்படின்னு தான் எழுதணும். நீங்கள் உங்கள் பெயர் போட்டு ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடணும். இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. ஆனால் அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடணும். அம்மா பெயர் தெரியலனாக்கா அப்பா அப்படின்னு போடுங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் நான் ஒரு மந்திரம் எழுதி காமிக்கிறேன். அதை வந்து 101 முறை சொல்லணும். யா வதூது. இந்த யா வதுதுங்கிற மந்திரத்தை 101 முறை நீங்கள் சொல்லணும். சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு இதை மடிச்சிருங்க. மடிச்சிட்டு அன்றைக்கி ஒரு நைட்டு மாத்திரம் உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. நல்லா டேப் போட்டு சுற்றுருங்க. யாரும் பிரித்து பார்க்காத அளவுக்கு டேப்போ நூலோ போட்டு சுற்றுருங்க. நூல் எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்கள் தலைகாணி கீழே வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக படுத்துருங்க. படுத்துட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, மறுநாள் காலையில் ஈவினிங்குள்ளே, உடனே கிடையாது, ஈவினிங்குள்ளே ஏதாவது ஒரு பெரிய பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. பெரிய கல், 2 கிலோவுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. ஏதாவது பெரிய கல் கீழே, செங்கல் கீழேயோ அல்லது பெரிய கல் கீழேயோ வச்சிடலாம். வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. 3 நாள் தான். முதல் நாள் நீங்கள் நைட்டு பண்ணவொடனே அவங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் மனசு மாறி திருந்திடுவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். மறுநாள் ஈவினிங்குள்ளே புதைக்கலாம். காதலன் காதலை ஒற்றுமைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், பிரிந்து வாழும் நண்பர்கள் தோழிகள் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வதற்கு இந்த வசிமுறை ரொம்ப அபாரம். இந்த கல்லு கீழே வைக்கிறது எதுக்குனாக்கா அழுத்தம் கிடைக்கணும். இதுக்கு அழுத்தம் கிடைக்க கிடைக்க அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் அதிகமாக வரும். உங்களிடம் சேருவதற்கும் பழகுவதற்கும் திரும்பி வந்து உங்களுடன் வாழ்வதற்கும் விரும்புவாங்க, அவஸ்தைப்படுவாங்க. அதனால தான் பாரமான பொருள் கீழே நம்ம வைக்க சொல்கிறது. யாரும் எடுக்காத ஒரு இடமா பார்த்து வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும். திரும்பி வந்துட்டாலும் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். அபாரமான அற்புதமான ஒரு வசிய முறை. செலவே இல்லாமல் நீங்கள் வீட்டிலேயே நீங்களே பண்ணிக்கலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.